பாருங்க, ஸ்டாக் எல்லாமே இருக்கு. ஸோ ஸ்டாக் எல்லாம் பக்காவா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க.
எல்லாமே ஹெவி ஸ்டாக்கு. போன வாட்டி வந்து 7 ஷர்ட்ஸ் கொடுத்தோம் ப்ரோ.
ஆமா, ஆ ஆ ஆ 10 ஷர்ட்டா?
இதில் வந்து 7 ஷர்ட்ஸ் கொடுத்தோம். அந்த ரெஸ்பான்ஸ்னாலே இந்த வாட்டி என்ன பண்ணுறோம்னா 10 ஷர்ட்ஸ் ப்ரோ. 10 சட்டை 1000 ரூபாய். தீபாவளிக்கெல்லாம் இதோட பயங்கரமாக வரும்.
இது பாருங்களேன், டெனிம் ஷர்ட், டெனிம் ஷர்ட் 10 ஷர்ட் யார் கொடுப்பா?
ஸோ சீக்கிரமாக வந்து ரிசீவ்.
பாருங்க, ஆஃப் ஹேண்டு.
டெனிம்ல பாருங்க, டெனிம்ல
இது 10 ஷர்ட் வந்து 999.
இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 5 தரோம் ப்ரோ.
5 கொடுக்குறீங்க பா
5 பேண்ட் எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ். நிறைய கஸ்டமர் வந்து ஜீன்ல ஏன் ப்ரோ இவ்வளோ கம்மியாக தரீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
கேட்டாங்க. ஏன்னா அந்த பிராண்டட் வாங்குறவங்களுக்கு தெரியும் ப்ரோ. அது
ஸ்டோன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வந்து 350 ப்ரோ.
350யா?
ஸ்டோன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வந்து 350 வரும். போன வாட்டி வந்து 15 டிஷர்ட் வந்து 1000 கொடுத்தோம் ப்ரோ.
ஆமா.
இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ரீச் போன வாட்டியே.
ம்,
அதனால வந்து இந்த வாட்டி வந்து 899 மட்டும் தான் ப்ரோ. 15 டிஷர்ட் வெறும் 899 மட்டும் தான்.
இது 15 டிஷர்ட்டா? ஓ, 15 T-shirts just 899.
ஓ காலர்ல பார்த்தீங்கன்னா போன வாட்டி வந்து 6 கொடுத்தோம்னா 6 வந்து 999ல கொடுத்தோம்.
ஆ, ஓகே ஓகே.
இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 8 தரோம்ண்ணா.
8ஆ காலரு?
காலர்ல 8 தரோம்.
பா, என்ன மாதிரி ஆஃபரு?
எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபர்.
ஓகே.
ஸ்வெட் ஷர்ட் எல்லாமே ஃபுல் ஹேண்ட் ஸ்வெட் ஷர்ட்டு எல்லாமே இருக்கும்.
ஆ, ஓகே.
உங்க சேனலுக்காக மட்டும் தான்.
ஆ, ஓகே.
உங்க சேனலுக்காக எல்லாமே பார்த்தீங்கன்னா 150ண்ணா.
150யா?
எது எடுத்தாலும் 150.
ஓஹோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா அரும்பாக்கம். அங்க வந்து dg vaishanava college இருக்குல்ல, அது பக்கத்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல MM garments அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப ட்ரெண்டிங்கா இப்போ போயிட்டு இருக்கு. ஆஃபர்ஸ் வந்து வேற லெவல்ல இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. பிராண்டட் சர்ப்ளஸ்ல வந்து இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து எங்கேயுமே கொடுக்கல இது வரைக்கும். MM கார்மெண்ட்ஸ்ல பக்காவா கொடுத்துட்டு இருக்காங்க. போன வீடியோ வேற லெவல் ரெஸ்பான்ஸ். ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாம் ஆஃபர் கொடுத்தாங்க பிராண்டட்ல. நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய ஆன்லைன் ஆர்டர்ஸும் போயிருக்கு. ஸோ நீங்க கொடுக்குற சப்போர்ட் வந்து வேற லெவல். அதுக்கு நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீடியோவே ப்ரோ சொல்லியிருந்தாரு, கஸ்டமர் எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ்ல ஆஃபர் வந்து வேற லெவல்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோலையும் வேற லெவலான ஆஃபர்ஸ் நீங்க பார்க்க போறீங்க. நம்ப முடியாத ஆஃபர்ஸ் வந்து MM கார்மெண்ட்ஸ்ல கொடுக்குறாங்க. ஸோ ஷர்ட் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சர்ப்ளஸ் ஷர்ட்ஸ் 10 ஷர்ட்டு 999க்கு கொடுக்குறாங்க. அந்த குவாலிட்டி கண்டிப்பா சொல்றேன், கொடுக்கவே முடியாத ஆஃபர்ல இங்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஜீன்ஸ் வந்து லாஸ்ட் டைம் வந்து 4 ஜீன்ஸ் கொடுத்தாங்க 999க்கு. இந்த தடவை 5 ஜீன்ஸ் வந்து 999 பிராண்டட் சர்ப்ளஸ்ல கொடுக்குறாங்க. அதே மாதிரி டிஷர்ட்ஸ் போன தடவை வந்து 15 டிஷர்ட் வந்து 999 கொடுத்தாங்கல்ல, இந்த தடவை அதே 15 டிஷர்ட் தான் கொடுக்குறாங்க. பட் 899க்கு கொடுக்குறாங்க. ஒரு 100 ரூபாய் கம்மி பண்ணிட்டு 899 கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஜாக்கெட், இது ஆக்சுவலி ரொம்ப வெயிட்டா இருக்கு இந்த ஜாக்கெட்ஸ்லாம். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு 700 800 மேல இருக்கும், 1000 கூட விற்கலாம். அந்த மாதிரியான குவாலிட்டியான ஜாக்கெட்ஸ், ரொம்ப ஹெவி வெயிட்டு. இங்க MM கார்மெண்ட்ஸ்ல ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஹுட்டிஸ் 150 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸ்வெட் ஷர்ட்டும் 150. இந்த மாதிரி வேற லெவலான ஆஃபர்ஸ் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக காட்ட போறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. Hi bro.
Hi bro, நல்லா இருக்கேன் bro.
எப்படி இருக்கீங்க? Okay bro, last video பண்ணியிருந்தோம், எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
லாஸ்ட் வீடியோவில் வந்து செம்ம ரெஸ்பான்ஸ் ப்ரோ.
ஓகே.
சீரியஸாக வந்து செம்ம ரெஸ்பான்ஸ், நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க.
எல்லாருமே ஹாப்பி தான்.
ஓகே.
அதனால வந்து இந்த நாங்கள் போன வாட்டியே சொல்லியிருந்தோம், கஸ்டமர்ஸ் நிறைய வந்தால் ஆஃபர்ஸ் நிறைய தருவோன்ட்டு.
ம். Okay okay
so அதேமாரி இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபர்ஸில் வந்திருக்கு.
ஓகே
சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் கிராப் பண்ணுங்க.
ஓகே.
ஏன்னா நிறைய பேர் வந்து கலெக்ஷன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா 3 நாள் 4 நாள் கழிச்சு வராங்க.
அப்படியா?
உங்கள் வீடியோ போட்டோடனே பார்த்தா அத்தனை நாளே வந்துடுறாங்க எல்லாருமே.
ஓகே ஓகே ஓகே.
இந்த வாட்டி பார்த்தா நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் கலெக்ஷன்ஸ் பண்ணிட்டு போகலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக இருக்குது.
பாருங்க, ஸ்டாக் எல்லாமே இருக்கு. ஸோ ஸ்டாக் எல்லாம் பக்காவாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, ஸ்டாக் எல்லாம் பிரச்சனை.
எல்லாமே ஹெவி ஸ்டாக்கு, இன்னும் ஸ்டாக்ஸ் கூட இருக்குது. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
அதான் கண்டிப்பாக.
சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக வந்தால் தான் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஆமாம், ஏன்னா லேட்டாக வந்தாங்கன்னா இருக்கிற கலெக்ஷன்லாம் காலி ஆகிடும்.
சீக்கிரமாக வந்து எடுத்து பார்த்துக்கோங்க.
அப்போ லாஸ்ட்ல இருக்கிறது லிமிட்டாக தான் இருக்கும்.
3 நாள் 4 நாள் கழிச்சு வந்துட்டு கலெக்ஷன்ஸ் இல்லை அப்படி சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஏன்னா அடுத்த நாளே வந்துட்டு 7 செட் 1000 ரூபாய் எத்தனை பேர் வந்து எடுத்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி எடுத்து சீக்கிரமாக எல்லாமே காலி ஆயிடுது.
அதான் அதான்.
ஸோ அதனால சீக்கிரமாக வந்து சீக்கிரத்தை எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து இது பண்ணுங்க.
ஓகே ஓகே. சரி, இந்த தடவை என்னென்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
அது இந்த தடவை பார்த்தீங்கன்னா போன வாட்டி வந்து 7 ஷர்ட்ஸ் கொடுத்தோம்.
ஆமாம்.
இதில் வந்து 7 ஷர்ட்ஸ் கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ 10 ஷர்ட்டா?
அந்த ரெஸ்பான்ஸ்னாலேயே இந்த வாட்டி என்ன பண்ணுறோன்னா 10 ஷர்ட்ஸ் ப்ரோ, 10 சட்டை 1000 ரூபாய்.
வாவ்,
இதுலேருந்து 10 சட்டை 1000 ரூபாய். எல்லாமே branded surplus bro.
Branded surplus. Okay.
Sizes பார்த்தீங்கன்னா XXL, XXXL, MAS எல்லா சைஸஸும் இருக்குது.
ஆ. ஓ, பிக் சைஸும் இருக்கு. okay okay ஓகே ஓகே. இதெல்லாம் பாருங்களேன், 10 ஷர்ட்டு 1000 ரூபாய்.
சீக்கிரமாக வந்தீங்கன்னா எல்லா சட்டும் நீங்கள் கிராப் பண்ணிட்டு போகலாம்.
சான்ஸே கிடையாது. ஆமா, இங்க பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி தான் கலெக்ஷன் காட்டுறாரு. சீக்கிரமா வந்தீங்கன்னா கலெக்ஷன் கிடைக்கும், லேட்டா வந்தீங்கன்னா கிடைக்காது. Super super.
Collections பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது bro. Half hand, full hand.
Okay,
நீங்கள் வந்து சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணீங்கன்னா உங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும்.
கண்டிப்பா.
சீக்கிரமாக வாங்க. லேட்டாக வந்துட்டு அப்புறம்
இப்போ கஸ்டமர் வந்து வாங்கினாங்கல்ல ப்ரோ, அவங்க குவாலிட்டி பத்தி என்ன சொன்னாங்க?
குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குன்னு தான் ப்ரோ சொன்னாங்க. யாருமே வந்து இது மாதிரி நல்ல குவாலிட்டி இல்லை சொல்லவே இல்லை ப்ரோ.
ஓகே. ஆமா, அதான் கண்டிப்பா
தேவைன்னா ப்ரோ பிராண்ட் எல்லாமே இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு தான் வாங்குறாங்களே. இந்த பிராண்ட் ஏன் ப்ரோ இவ்வளோ கம்மியாக தெரியுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
கேட்பாங்க கண்டிப்பா.
ஏன்னா நம்ம கொடுத்தாதான் நம்மளுக்கு ரீச் ஆகும்.
ஓகே
ஸோ அதனால வந்துட்டு எல்லாமே branded surplus bro.
Okay okay. பாருங்க, எல்லாமே 10 ஷர்ட்டுங்க. இது காட்டன்.
இதெல்லாம் காட்டன்.
இது ஆக்சுவலி ஃபேப்ரிக் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்க, ரொம்ப சாஃப்டா பியூர் காட்டன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 செட்டு 1000 ரூபாய் மோஸ்ட்டாக யாரும் தர மாட்டாங்க.
கண்டிப்பா
இந்த காட்டனில் 10 செட்டு 1000 ரூபாய் தரவே மாட்டாங்க. நாங்கள் தரோம்.
நிறைய கடையில இது வந்து பிராண்டட் இதுவே ஒரு 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. நம்ம MM கார்மெண்ட்ஸ்ல ஆஃபர் வேற லெவலில் கொடுப்பாங்க ஒரு ஒரு வீடியோக்கு.
இன்னும் ரீச் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இன்னும் தருவோம்.
ஆமா,
தீபாவளிக்கெல்லாம் இதோட பயங்கரமாக வரும்.
இது பாருங்களேன், டெனிம் Shirt 10 shirt யாரு கொடுப்பா?
ஸோ சீக்கிரமாக வந்து visit.
எல்லாமே இருக்கு, மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 10 shirt just பாருங்க, டபுள் பேக்கெட்டு 999க்கு கொடுக்குறாங்க.
Half hand, full hand
திருப்பியும் சொல்றேன், சீக்கிரமா வாங்க, அள்ளிட்டு போயிடுங்க. வேற லெவல் ஆஃபர்.
10 இருக்கு.
இதெல்லாம் கலெக்ஷன் பாருங்க ப்ரோ.
எல்லாமே கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இருக்கு.
இதெல்லாம் ஆன்லைன் இருக்கா ப்ரோ?
ஆன்லைன் இருக்கு ப்ரோ. ஆனால் ஆன்லைனில் வந்து செலெக்ஷன்ஸ் இல்லை ப்ரோ.
ஓகே. ஆ, செலெக்ஷன் இல்லை
ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு இங்கே இருக்க ஸ்டாக்ஸ் எல்லாமே ஃபோட்டோ அனுப்ப முடியாது. ஸோ அதனால வந்து 10 இது இருக்கு.
கண்டிப்பா. ஓகே.
10மே வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் தருவோம்.
ஓ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருவீங்க.
ஸோ கலெக்ஷன் இது செலெக்ஷன்ஸ் இல்லை.
இப்போ கஸ்டமர் வந்து எம் சைஸ் சொல்றாங்க, அப்போ எம் சைஸ்ல வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருவீங்களா?
எம் சைஸ் சொன்னால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தருவோம். ஆஃப் ஹேண்ட் 2 அது மாதிரி கொடுத்துட்டு எல்லாத்தையும் தருவோம்.
ஓகே ஓகே. பாருங்க, ஆஃப் ஹேண்டு இது 10 ஷர்ட் வந்து 999 அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஷர்ட் 100 ரூபாய் தான் வருது.
டெனிமில் பாருங்க, டெனிமில் ஆஃப் அவ்வளோதான்.
பாருங்க, இந்த ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது. சீக்கிரமா வாங்க. நான் வீடியோ போட்டேன்னா உடனே வாங்க.
5 எத்தா 500 ரூபா, 10 எத்தா 1000 ரூபா.
5 எடுத்தா 500 ரூபாவா? 5 கூட எடுத்துக்கலாமா?
5 எத்தா 500 ரூபா, 5 கூட எடுத்துக்கலாம்.
Okay okay.
10 எத்தா 1000 ரூபா.
சூப்பர் ப்ரோ.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம்.
பாருங்களேன், இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக யாருமே கொடுக்க முடியாது. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஷர்ட்னாவே உங்களுக்கு செக்குடு தான் மோஸ்ட்டாக கொடுப்பாங்க.
சைனீஸ்
பட் இங்கே பாருங்க, டெனிமு கொடுக்குறாங்க, பிளெயினில் இருக்குது, செக்கடில் இருக்குது, பிரிண்டட் இருக்குது.
சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்ஸு, ப்ரொடக்ஷன் கிடையாது. Branded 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 surplus.
ஆன்லைனுக்கு மட்டும் செலெக்ஷன்ஸ் இல்லை ப்ரோ.
ஓகே,
வீடியோல மென்ஷன் பண்ணுறேன், அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க இந்த மாரி செலெக்ஷன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இப்பயே மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ ஆன்லைன் மட்டும் செலெக்ஷன்ஸ் இல்லை ப்ரோ. 10 இதில் வந்து இப்போ நீங்கள் எம் சைஸ் கேட்டிங்கன்னா எம்ல வந்து 10மே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தருவோம் ப்ரோ.
கண்டிப்பாக. ஆ
செக்குட் தருவோம், பிளெயின் தருவோம்.
ஓகே ஓகே. ம் ஆ ஓகே
ஸோ மிக்சடாக 10 தருவோம். ஸோ செலெக்ஷன்ஸ் இல்லை. வேணும்னா நீங்கள் பாருங்கள். ஷாப் வேணால் விசிட் பண்ணி நீங்கள் எது வேணாலும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஓகே. ஷாப்புக்கு வந்தால் எது வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே,
ஆனால் சீக்கிரமாக வந்தால் தான் உங்கள் கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா டெனிம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட்டோடனே நாளைக்கே வந்து கூட எடுத்துருவாங்க.
ஆமாம்,
ஸோ அதனால சீக்கிரமாக வாங்க, சீக்கிரமாக இந்த எல்லாத்தையும் விசிட் பண்ணி பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்த ஆஃபர் என்ன ப்ரோ?
அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு ப்ரோ.
ஆ பேண்ட்டு.
பேண்ட்டு பார்த்தீங்கன்னா போனாட்டி 4 தான் கொடுத்தோம்.
ஆமாம், 4 கொடுத்தீங்க.
4 வந்து 1000 கொடுத்தோம்.
ஓகே,
இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 5 தரோம் ப்ரோ.
5 கொடுக்குறீங்க.
5 பேண்ட் எல்லாமே branded surplus bro.
பா. Okay okay
5 தரோம். 5மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 மட்டும்தான்.
ஓகே, பாருங்க, Super super.
எல்லாமே branded surplus.
5 jeans.
ஜீன்ல 5 மோஸ்ட்டாக யாரும் தர மாட்டாங்க.
கண்டிப்பாக
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 5 பேண்ட் தரோம்.
கண்டிப்பாக
நிறைய கஸ்டமர் வந்து ஜீன்ல ஏன் ப்ரோ இவ்வளோ கம்மியாக தரீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
கேட்டாங்க. ஏன்னா அந்த பிராண்டட் வாங்குறவங்களுக்கு தெரியும் ப்ரோ, அது ரேட் அதிகமாக வச்சு வாங்குவாங்க.
பாதி பேர் பிராண்டை பார்த்து பார்த்து எடுக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து பிராண்டை பார்த்து பார்த்து எடுக்கிறாங்க.
அதான் அதான் அதுதான் நான் இவ்வளோ கம்மியாக கொடுத்தேன்னா அவங்களுக்கே ஷாக்கிங்காக தான் இருக்கும்.
இந்த பிராண்ட்லாம் ஏன் ப்ரோ கம்மியாக தரீங்க, அவங்களே ஷாக் பண்றாங்க, என்ன ப்ரோ இவ்வளோ கம்மியாக தரீங்க இந்த பிராண்டை அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே,
ஸோ அதனால வந்துட்டு இந்த வாட்டி 5 தரோம்.
5 கொடுக்குறீங்க பாருங்களேன்.
எங்களுக்கு கஸ்டமர் ஹாப்பி தான் ப்ரோ எங்களுக்கு. ஸோ அதனால வந்து நீங்கள் பாருங்க, எல்லாத்தையும் விசிட் பண்ணுங்க.
கண்டிப்பாக
ஸ்டாக்ஸ் ஹெவியாக இருக்கு ப்ரோ, இன்னும் ஸ்டாக்ஸ் இருக்கு.
ஸ்டாக்ஸ் இருக்கு, பிரச்சனை இல்லை. ஆமாம், ஓகே,
நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்க. சைசஸ் பார்த்தீங்கன்னா 38, 40, 42 வரைக்கும் இருக்கு.
42 வரைக்கும் இருக்கு.
42 வரைக்கும் இருக்கு.
Okay okay, jeans.
28லேருந்து 42 வரைக்கும் இருக்கு. நீங்கள் Visit பண்ணி பாருங்க. ஜீன் ஃபுல்லாக இருக்கு ப்ரோ.
Okay okay, 5 jeans வந்து 999.
gene ஃபுல்லாக இருக்கு. சீக்கிரமா 999. சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்களோட கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துட்டு போகலாம். இந்த வாட்டி கலர் கலராக கூட வந்திருக்கு.
கண்டிப்பாக பாருங்களேன், ஃபேன்சி கலர் கூட இருக்கு.
பிங்க் கலர், பச்சை கலர் எல்லாமே வந்திருக்கு. நீங்கள் வந்து எல்லாத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. இதில் மிக்சடாக பேகி அது கூட இருக்கு. நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்கள் இதை எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகே, அதான் கண்டிப்பாக இது பாருங்க.
உங்கள் லக்கு எது இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ 5 ஜீன்ஸ் வந்து 999. எல்லா கலர்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் லேட் பண்ணாமல் சீக்கிரமாக வந்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற கலர் வாங்கிட்டு போயிடலாம், நினைக்கிற டிசைன் வாங்கிட்டு போயிடலாம். லேட் ஆக ஆக என்னென்னா ஸ்டாக்கு கம்மியாயிடும்.
ஸ்டாக் கம்மியாயிடும். அப்புறம் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இல்லை நீங்களே சொல்லுவீங்க.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஆஃபர் வந்து செம்மையாக கொடுக்குறாங்க MM garments. ஸோ ஆஃபர்
இதுலேயே வந்து ஆன்லைனில் வந்து செலெக்ஷன் இல்லை ப்ரோ.
இது ஜீன்ஸ்லேயும். ஓகே, ம்,
இப்போ நீங்கள் 30 கேட்டிங்கன்னா 30ல் வந்து 5 கலர் தருவோம், டிஃப்ரெண்ட்டாக தருவோம். 5மே டிஃப்ரெண்ட்ஸ் கலர் தருவோம், ரிப்பீட்டட் எதுவுமே தர மாட்டோம்.
டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கு. ஓகே ஓகே
ஸோ அதனால் நீங்கள் வந்து ஆன்லைன் மட்டும் செலெக்ஷன்ஸ் இல்லை ப்ரோ.
ஓகே, நேரில் வந்தால் பார்த்து எடுத்துக்கலாம், என்ன கலர் வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம்.
நேரில் வந்தால் நீங்கள் பார்த்து நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஆன்லைன் மட்டும் செலெக்ஷன் கிடையாது.
ஆன்லைன் மட்டும் செலெக்ஷன் இல்லை.
இது பாருங்க, இந்த கலர் பாருங்களா, ரொம்ப ரேர் இந்த கலர்லாம். இதுவும் நம்மளுக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃபேன்சி கலரு.
செம்மையாக இருக்குது எல்லாமே. ஆஃபர்லாம் வேறு லெவல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே,
இன்னும் ரீச் கொடுக்க கொடுக்க நாங்கள் இன்னும் ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருப்போம்.
ஆமாம், உங்கள் சப்போர்ட்டு லாஸ்ட் வீடியோ நல்லா கொடுத்தீங்க.
சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க, விசிட் பண்ணிக்கோங்க.
அதனால் இந்த தடவை வந்து நம்மளுக்கு ஷர்ட்டு 10 ஷர்ட்டும் கொடுக்குறாங்க. ஜீன்ஸ் வந்து 5 ஜீன்ஸு ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாங்க. சீக்கிரமாக வந்து வாங்கிட்டு போயிடுங்க.
எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ் ப்ரோ.
ஓகே,
நீங்கள் பார்க்காத பிராண்ட்லாம் கூட பார்க்கலாம் வந்து.
கண்டிப்பாக.
சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச பிராண்ட் வந்து பார்க்கலாம்.
ஓகே,
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோனில் ப்ரோ.
ம்,
டோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வந்து 350 ப்ரோ.
350யா?
டோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வந்து 350 வரும்.
வாவ்.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. டோனில் பேகி எல்லாமே மிக்சடாக இருக்கும்.
ஓகே, எல்லாம் 350 தான்.
எல்லாம் 350 மட்டும் தான் ப்ரோ.
பரவாயில்லையா ப்ரோ? பரவாயில்ல ப்ரோ, இதெல்லாம் ஜஸ்ட் 350.
அதான் ஸ்டார்டிங்கே சொன்னோம், கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது, சீக்கிரமாக வாங்க.
கண்டிப்பாக இதெல்லாம் 350 சான்ஸே கிடையாது, எங்கேயுமே கிடைக்காது.
350
சிங்கிள் பீஸ் வந்து ஜஸ்ட் 350 ருபீஸ் தான். ஃபேன்சியான டோனு,
எல்லாம் ஹெவி டோன் எல்லாமே இருக்கும் ப்ரோ.
எல்லாம் ஹெவி டோனு. உங்களுக்கே தெரியும் இந்த டோன்லாம் வெளியே எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
400 500 போகும் ப்ரோ.
ஆமாம், அந்த ரேட்டில் போயிட்டு இருக்கு.
சீரியஸாக
உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ், இது வரைக்கும் யாருமே கொடுக்கல இந்த ப்ரைஸ்.
ஜஸ்ட் உங்களுக்கு 350.
ஜஸ்ட் 350க்கு MM கார்மெண்ட்ஸ்ல உங்களுக்கு ஹெவி டோனு கொடுக்குறாங்க. சீக்கிரமா வாங்க. கலர்ஸ் வந்து உங்களுக்கு லைவாவே காட்டுறேன். அவங்க லைவாக தான் எடுத்து காட்டுறாங்க. நீங்க லேட்டா வந்தீங்கன்னா கலர்ஸ் இருக்காது.
உங்கள் கலெக்ஷன்ஸ் இருக்காது. சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
மேக்ஸிமம் ஒன் டே. நீங்க வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பி வந்துருங்க.
ஏன்னா அடுத்த நாளே வந்துடுறாங்க, எல்லாம் ஃபுல்லாக வந்துடுறாங்க.
ஆமா, வந்து எல்லாருமே பல்க் பல்கா எடுத்துடுறாங்க. அதனால வந்து உங்களுக்கு
ஏன்னா நம்ம கொடுக்குறதே பல்காக தான் கொடுக்குறோம். 4 சட்டை 5 சட்டை.
ஆமா
வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஈஸி.
கண்டிப்பா
உங்கள் லக்குக்கு நீங்கள் எது வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம்.
எல்லாமே ஹெவி டோனு, பேகி டோன் எல்லாமே இருக்கு. 350 rupees, just 350 rupees.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலோ ஃபிட்டில் பார்க்கலாம் bro.
Ah okay, polo fit.
Polo fiddle பார்த்தீங்கன்னா 3 போலோ ஃபிட் 999 மட்டும் தான்.
Ah, மூணு polo fit 999.
3 polo fit 999 மட்டும்தான்.
Okay ஓகே, இதுவும் ஆஃபர்ல வருதா ப்ரோ?
இது ஆஃபர் தான் ப்ரோ.
இதெல்லாம் ரேட் அதிகம் ப்ரோ.
3 பீஸ் வந்து 999 மட்டும்தான்.
பரவாயில்ல ப்ரோ, ட்ரெண்டிங்காக இருக்கிறதே கொடுக்குறீங்களா ஆஃபர்ல?
3 பீஸ் 999 மட்டும்தான். இது சிங்கிளாக எடுத்தாவே உங்களுக்கு 800 900 வரும் போலோ ஃபிட்டு.
ஓகே ஓகே, மூணு பீஸ் வந்து ஜஸ்ட்டு 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு மூணுமே 1000 மட்டும் தான் தரும்.
கலர்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஆஃபரில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி கம்மியாக இருக்கும் நீங்கள் நினைக்கலாம். வந்து பாருங்கள், குவாலிட்டி செக் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆஃபருக்கும் இவங்க கொடுக்குற குவாலிட்டிக்கும் சம்மந்தமே இருக்காது.
இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு ப்ரோ. நீங்கள் வந்து சீக்கிரமாக கிராப் பண்ணீங்கன்னா 3 இதே எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம், ஓகே, முடிஞ்சுது.
இப்போ நீங்கள் ஒரு 10 பேர் வந்தாலே அவ்வளோதான், 3 இது எல்லாமே காலி ஆகிடும்.
ஓகே, அதான்
அடுத்த பேர் வந்தீங்கன்னா இருக்காது. ஸோ அதனால சீக்கிரமாக பார்த்தோன்னே வந்தீங்கன்னா உங்களுக்கு லக்கு, எது வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பாக. ஓகே,
3 இது 1000 ரூபாய் மட்டும்தான் ப்ரோ.
கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர்ஸு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகே, ம் ம், காட்டன்.
இது வந்து பாருங்க. அதேமாரி அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் பேண்ட்டில் ப்ரோ.
ஆ,
3 பேண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வெறும் 1000 மட்டும் தான் ப்ரோ.
ஓ, 1000ல் கொடுக்குறீங்க cotton pant.
3 pants வெறும் 999 மட்டும்தான்.
Okay okay
collections பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
ஓகே,
காட்டனில் சீரியஸாக யாரும் தர மாட்டாங்க ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ, ஒரு ஃபேண்ட்டு 600 ரூபாய் 700 ரூபா அந்த ரேட்டில் போகுது.
மூணு பேண்ட்டு 999 மட்டும்தான்.
மூணு ஃபேண்ட்டு நீங்கள் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
சைஸஸ் பார்த்தீங்கன்னா 38 வரைக்கும் தான் ப்ரோ இருக்குது காட்டனில்.
38 வரைக்கும் தான் காட்டன் ஃபேண்ட்டுங்க. ஆஃபீஸ்க்கு காலேஜுக்கெல்லாம் தாராளமாக போட்டுட்டு போகலாம்.
இதெல்லாம் காலேஜ் ஆஃபீஸ் எதுக்கு வேணாலும் போட்டு போகலாம்.
ஜஸ்ட்டு மூணு ஃபேண்ட்டு ஜஸ்ட்டு 999. கலர்ஸ் பாருங்கள் மேலே. ஸோ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது, சீக்கிரமாக வாங்க, சீக்கிரமாக வாங்க, வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஆமாம் ஆமாம், இது பாருங்கள், க்ரீன் கலர் நல்லா இருக்கு பாருங்கள்.
எல்லா கலர்ஸும் இருக்கும் ப்ரோ.
ஆமாம், எல்லாமே வேறு லெவலில் கொடுக்குறாங்க ஆஃபர்ஸு. சீக்கிரமாக வந்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். மூணு காட்டன் ஃபேண்ட் வந்து 999.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீனில் பார்க்கலாம். நான் எல்லாமே ப்ரீமியமான ஜீனு.
ஆ ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எம்ஆர்பியோட 20% டிஸ்கவுண்ட் தான்.
ஓகே, எம்ஆர்பிலேருந்து 20%. ஓகே
20% உங்களுக்கு வந்து இது. ஸோ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, கலர்ஸும் நிறைய இருக்குது.
ஓகே, ம்
20%னா இப்போ நீங்கள் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இது வந்து ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ம் ஓகே
எம்ஆர்பியோட 20%. ஸோ அதனால் சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க,
ஓகே. ஸோ ப்ரீமியம் ஜீன்ஸ் வந்து எம்ஆர்பிலேருந்து ஒரு 20% வந்து டிஸ்கவுண்ட்டில் ப்ரீமியம் பிராண்டட் ஜீன்ஸ் வந்து MM கார்மெண்ட்ஸில் அவைலபிளாக இருக்குது.
சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஸோ வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். எல்லா வெரைட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஃபர்லேயும் இருக்குது, நம்மளுக்கு ப்ரீமியம்லேயும் இருக்குது. ஆஃபர் கூட உங்களுக்கு ப்ரீமியம் தான், இது இன்னும் டபுள் ப்ரீமியமு. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு.
கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது,
ஸோ ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிங்கன்னா பார்த்துட்டு ஆமாம் வாங்கிட்டு போயிடலாம்.
நிறைய இருக்கும். நீங்கள் வந்து விசிட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
பெஸ்ட்டாக தான்
வந்தீங்கன்னா எடுக்காமல் போக மாட்டீங்க, ஏன்னா எல்லாமே நிறைய இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக.
சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
பாருங்கள் எவ்வளோ காட்டுறாரு, லைவ்ல தான் காட்டுறாரு எல்லாமே. ஸோ சீக்கிரமாக வாங்க, வந்துட்டு அள்ளிட்டு போயிடலாம்.
இப்போ டிஷர்ட்ஸ் ஆஃபரில் பார்க்கலாம்.
ஓகே,
டிஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து போன வாட்டி வந்து 15 டிஷர்ட் வந்து 1000 கொடுத்தோம் ப்ரோ.
ஆமாம்,
இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ரீச் போன வாட்டியே.
ம்,
ஸோ அதனால் வந்து இந்த வாட்டி வந்து 899 மட்டும் தான் ப்ரோ. 15 டிஷர்ட் வெறும் 899 மட்டும் தான்.
இது 15 டிஷர்ட்டா? ஓ, 15 T-shirts just 899.
போன வாட்டியே சொல்லியிருந்தோம் ரீச் நிறைய இந்த ஆஃபர்ஸ் நிறைய தருவோன்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதேமாதிரி ரீச் நல்லா இருந்துச்சு.
ஓகே
ஸோ அதனாலே வந்துட்டு 899 ப்ரோ.
ஓகே, 899.
எல்லாமே 899.
எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்ஸு. போன தடவை ஆமாம் நல்ல ஆஃபர் கொடுத்தாங்க.
15 டிஷர்ட் வந்து 899 மட்டும்.
15 டிஷர்ட்டு 1000 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. பட் சப்போர்ட் வந்து வேறு லெவல் உங்கள் சைடில் இருந்து. அதனால் இந்த தடவை வந்து 100 ரூபாய் கம்மி பண்ணிட்டு 15 டிஷர்ட்டு ஜஸ்ட்டு 900 ருபீஸ்க்கு MM கார்மெண்ட்ஸில் கொடுக்குறாங்க. பிராண்டட் சர்ப்ளஸ்.
எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ் ப்ரோ.
ஆமாம், ஸோ எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். சைஸு ஃபிட்டிங் எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்துட்டு
இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து உங்களுக்கு செலெக்ஷன் இல்லை ப்ரோ.
ஆன்லைனில் செலெக்ஷன் இல்லை.
ஆன்லைனில் வந்து செலெக்ஷன் இல்லை.
Okay
எல்லாமே வந்து 15உமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் தருவோம், different வெரைட்டிஸில் தருவோம்.
okay okay okay, ரிப்பீட்டடாக வராது, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான்.
எதுவுமே ரிப்பீட்டடாக வராது ப்ரோ. ஏன்னா ஆன்லைனில் வந்து கலெக்ஷன்ஸ் கேட்குறாங்க, இவ்வளோத்தையும் நாங்கள் ஃபோட்டோ அனுப்ப முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும்.
ஸோ அதனால் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து செலெக்ஷன் எதுவுமே இல்லை ப்ரோ.
கண்டிப்பாக.
அதனால் வந்துட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தருவோம்.
ஸோ கண்டிப்பாக. ஸோ ஆன்லைன் கஸ்டமர்ஸ் ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா செலெக்ஷன் மட்டும் கேட்காதீங்க. உங்கள் சைஸை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அந்த சைஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க.
15 தருவோம்.
இல்லை நான் செலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஷாப்புக்கு நேராக வந்துருங்க. நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் பார்த்து.
இன்னும் நிறைய இருக்குது, ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால வந்து எல்லாத்துக்குமே கலர் ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இங்கேயே கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க டைரெக்டாக. அதனால வந்து அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் கிடையாது. பட் என்னன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. 15 டிஷர்ட் வந்து ஜஸ்ட் 900 ருபீஸு.
இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாம், இங்கே பாருங்க, பேச பேச எவ்வளோ காட்டிகிட்டே இருக்காரு பாருங்க. இப்போ வரைக்கும் காட்டுனது எதுவுமே ரிப்பீட்டட் கிடையாது. ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் கிராப் பண்ணிட்டு போகலாம்.
ஆமாம், சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கலெக்ஷன் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். 15 T-shirt just 900 rupees.
இன்னும் ஸ்டாக் நிறைய இருக்குது, விசிட் பண்ணி பாருங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா காலரில் பார்க்கலாம்ண்ணா.
ம்.
காலரில் பார்த்தீங்கன்னா போன வாட்டி வந்து இந்த 6 கொடுத்தோண்ணா.
ஆ ஓகே ஓகே.
6 வந்து 999ல கொடுத்தோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 8 தரோண்ணா.
8 காலரு பா, என்ன மாதிரி ஆஃபரு.
காலரில் 8 தரோம். எல்லாமே Premium surplus ஜெர்சியில் கூட இருக்கு.
Okay, சூப்பர் சூப்பர் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ. ஆஃபர்லாம் செம்மையாக கொடுக்குறீங்க. காலர்லாம் மினிமம் 250 ரூபாய் கம்மி கிடைக்காது. பட் போன தடவை நல்ல ஆஃபர் அது. 6 காலர் வந்து 999 கொடுத்தாங்க.
6 வந்து 1000 கொடுத்தோம்.
சப்போர்ட் தான், நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்க.
கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஏற்றிக்கிட்டே இருப்போம்.
ஆமாம், இவங்களுக்கும் அந்த ஆர்வம் நல்லா வந்துடுச்சு. அதனால ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்போ 8 கொடுக்குறாங்க. 8 காலர் டிஷர்ட் வந்து ஜஸ்ட் 999 ருபீஸ்க்கு எம்எம் கார்மெண்ட்ஸ்ல கொடுக்குறாங்க.
999 மட்டும்தான். சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து கிராப் பண்ணிக்கலாம்.
ஆமா, எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ், அதுவும் ப்ரொடக்ஷன் கிடையாது, பிராண்டட். ஸோ நிறைய இருக்கு பாருங்க.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது.
ஆமா, நல்லா இருக்கும் எல்லாமே.
சீக்கிரமாக வந்து விசிட் பண்ணுங்க.
அந்த வெரைட்டிஸ் நல்லா.
நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு இதாகும்.
இதெல்லாம் பாருங்க. கண்டிப்பா
ஸோ அதனால் சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்கள் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பா
8 இது. ஸோ அதனால் உங்களுக்கு 8 இது நீங்கள் வந்து கம்மி யாருமே தரமாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. என்னென்ன சைஸஸ் ப்ரோ இதுல இருக்கு?
சைஸஸ் பார்த்தீங்கன்னா XXL இருக்கு ப்ரோ மோஸ்ட்டாக
XXL வரைக்கும் இருக்கு காலர். ஸோ 8 காலர் வந்து ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறாங்க. ஸோ ஷாப்பை விசிட் பண்ணிட்டீங்கன்னா என்ன வேணுமோ வாங்கிட்டு போயிடலாம்.
கலெக்ஷன்.
தீபாவளிக்கு செம்ம கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் தான் நல்லா இருக்கு எல்லாமே.
நீங்கள் இதுலேயே ரீச் பண்ணீங்கன்னா இன்னும் நாங்கள் அடுத்த ஆஃபர்ஸ் இதோட பயங்கரமாக தருவோம்.
அப்படியா?
ஸோ சீக்கிரமாக வாங்க.
கண்டிப்பா,
நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் நாங்களும் நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ஷோர் ஷோர்.
சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் கிராப் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு.
இப்பயே நான் நிறைய காமிச்சிட்டே இருக்கேன், இன்னும் இருக்குது.
ஆமா, பேசிட்டே காட்டிட்டு தான் இருக்கிறாரு.
காமி காமிக்க நிறைய வந்துட்டே தான் இருக்கு.
ஆமா, இதெல்லாம் ரொம்ப கிளாஸாக இருக்கும். இதெல்லாம் பிளாக் பேண்ட் கூட போட்டிங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஸோ 8 collar T-shirt just 999 rupees தான் நம்ம எம்எம் கார்மெண்ட்ஸில் அவைலபிளாக இருக்கு. வந்து கிராப் it பண்ணிடுங்க.
இதுலேயே வந்து ஆன்லைனில் வந்து செலெக்ஷன் இல்லை ப்ரோ. இதுவும் செலெக்ஷன் இல்லை.
இதுவும் செலெக்ஷன் கிடையாது.
8 இதுவுமே வந்து வெரைட்டிஸ் கலரில் தருவோம்.
கண்டிப்பா
ஸோ வந்து ஆன்லைன் மட்டும் செலெக்ஷன் இல்லை.
கண்டிப்பா
ஸோ நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் எது வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. நேரில் வந்தால் என்ன வேணுமோ வாங்கிட்டு போயிடலாம். வர முடியலன்னா நீங்கள் சைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணிடுங்க, அவங்களே பெஸ்ட்டாக அமுச்சு விட்ருவாங்க.
நாங்களே பெஸ்ட்டாக அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆமாம்
எதுவுமே வந்து இது குவாலிட்டி இல்லாமலாம் அனுப்ப மாட்டோம்.
ஆமாம்,
எல்லாமே பெஸ்ட்டாக தான் அனுப்புவோம். நீங்களே பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிங்க. ஸோ அந்த மாதிரி அனுப்புவோம்.
கண்டிப்பா.
சீக்கிரமாக வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம்.
ஷோர்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்னா.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே special offer.
Okay.
Sweat shirt எல்லாமே ஃபுல் ஹேண்டு ஸ்வெட் ஷர்ட்டு எல்லாமே இருக்கும்.
ஆ ஓகே.
உங்கள் சேனலுக்காக மட்டும்தாண்ணா.
ஆ ஓகே.
உங்கள் சேனலுக்காக எல்லாமே பார்த்தீங்கன்னா 150ண்ணா.
150யா?
எது எடுத்தாலும் 150.
ஓஹோ,
உங்கள் சேனல் நேம் சொல்லிட்டு வந்தால் 150ண்ணா.
ஜஸ்ட் 150 ருபீஸ்க்கு ஹெவி குவாலிட்டி ஸ்வெட் ஷர்ட்டு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க.
கலெக்ஷன்ஸ் லிமிட்டடாக தான் இருக்குது. சீக்கிரமாக வந்தீங்கன்னா எல்லாத்தையும் கிராப் பண்ணிட்டு போகலாம்.
கண்டிப்பாக 150க்கு கிடைக்காது இந்த குவாலிட்டி.
மோஸ்ட்டாக எந்த கடையிலையும் 150 தர மாட்டாங்க.
தர முடியாது.
250, 350.
அதான் வந்து கொஞ்சம் இந்த இது பாருங்க. ஐயோ, இது வெயிட் அதிகமாக இருக்குமே ப்ரோ. இது
எல்லாமே 150 தான். எல்லாமே பிராண்டட்,
வெயிட்டே இருக்குங்க. இது
எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்.
எல்லாமே ரொம்ப ஹெவி, ரொம்ப ஹெவி.
இது உங்கள் சேனலில் போனாட்டி ரீச் நிறைய இருந்ததுனால உங்கள் சேனலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரோ.
கண்டிப்பாக ஜஸ்ட் 150 ருபீஸ்க்கு ஹெவி குவாலிட்டி ஸ்வெட் ஷர்ட்டு. நம்மளுக்கு இனிமேல் வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இனிமேல் இந்த மாதிரி இது நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. பட் லோ பட்ஜெட்டில் நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கிளம்பி MM கார்மெண்ட்ஸ்க்கு வந்துருங்க. பாருங்க, ஜிப்பரு எல்லாமே இருக்குது,
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு ப்ரோ. அதேமாரி பார்த்தீங்கன்னா உட்டிஸ்லேயும் வந்துடும் ப்ரோ.
கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஹுடீஸு ஓகே.
உட்டிஸ் ஸ்டாக் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவும் 150 தான்.
ஓ, ஹுடீஸும் 150 தானா?
இதுவே 150 தான்.
பரவாயில்லையே ப்ரோ, சூப்பர் சூப்பர்.
உங்கள் சேனலுக்காக 150.
ஹுடீஸும் 150 தான்.
ஏன்னா கஸ்டமர் நிறைய பேர் உட்டிஸ் கேட்டாங்க. ஸோ அதனால இப்போ புதுசாக இறக்கிருக்கோம்.
கேட்பாங்க இனிமேல் சீசன் அதானே ப்ரோ. தீபாவளி முடிஞ்சதுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹுட்டீஸ் தான். ஸோ ஹுட்டீஸ் பாருங்கள், ஃபுல் ஜிப்பரில் இருக்குது. ஸோ வெயிட்டு கண்டிப்பாக இருக்கும்.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ப்ரோ.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஹுட்டீஸ் எல்லாம்.
எல்லாமே ஹெவி குவாலிட்டி.
எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கு.
சீக்கிரமாக வந்தீங்கன்னா கிராப் பண்ணிக்கலாம். ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது.
இது என்ன ப்ரோ வித்தியாசமாக இருக்கு? இதுவும் 150யா?
இதுவும் 150 தான் ப்ரோ. நிறைய இருக்குது ப்ரோ. நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய பார்க்கலாம்.
இது பாருங்களேன்,
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய பார்க்கலாம். 150 மட்டும்தான்.
ஜஸ்ட் 150க்கு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் ஹுட்டீஸ் வச்சுருக்காங்க. 150 ருபீஸ்க்கு கிடைக்காது. சீக்கிரமாக வாங்க.
கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெவியாக இருக்கும் ப்ரோ.
ஆமாம், மெயினாக என்னன்னா வெயிட் இருக்குங்க. நீங்கள் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணுங்க. ஒரிஜினல் ஹுட்டி என்ன குவாலிட்டி அந்த குவாலிட்டி இங்கே கிடைக்கும். அதுவும் 150 ருபீஸ்க்கு கிடைக்கும்.
150னா கம்மியாக இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், நீங்கள் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா வாங்க தேவையில்ல, ஜஸ்ட் வந்து பாருங்க குவாலிட்டி, நீங்கள் வாங்கிட்டு போயிடுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பர், எல்லாமே நல்லா இருக்கும் ஹுட்டீஸ் 150 ருபீஸ்க்கு.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெனிம் ஜாக்கெட்டில் வந்திருக்கணும்.
ஓகே, டெனிம் ஜாக்கெட்டா?
இந்த வாட்டி ஆஃபர்ஸ் வந்து டெனிம் ஜாக்கெட் வந்திருக்கு.
ஓகே, டெனிம் ஜாக்கெட்டு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 300 மட்டும் தான் உங்கள் சேனலுக்காக.
300ஆ? என்ன ப்ரோ சொல்ற?
உங்கள் சேனலுக்காக வெறும் 300 மட்டும் தான் டெனிம் ஜாக்கெட்.
300ஆ இது? இது 500 மேல இருக்கும் ப்ரோ. இது வெயிட்டா இருக்குமே இது.
எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாம் 300 மட்டும்தான்.
பாருங்களேன், ஜிப்பரா?
இதுலேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஜஸ்ட் 300 தான்.
300 மட்டும்தான்.
Denim jacket heavy heavy quality, வெயிட்டே இருக்கும். வெயிட்டு அதான் ஒரிஜினல் டெனிம் எப்படி இருக்குமோ அது.
நீங்கள் ஒரிஜினல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ப்ரோ இருக்கும்.
இது செம்ம வெயிட்டா இருக்கு. அதுவும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. என்னென்ன சைஸஸ்ல இருக்கு?
எம் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும் ப்ரோ.
எக்ஸல் வரைக்குமா?
M to XL வரைக்கும் இருக்கும்.
டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க.
இது வெறும் 300 மட்டும்தான்.
300க்கு இந்த குவாலிட்டி, இந்த வெயிட்ல, இந்த ஜிஎஸ்எம்ல கிடைக்காது. ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கு heavy quality denim original shirts, jackets.
நீங்கள் ரீச் கொடுக்க கொடுக்க இன்னும் நிறைய கலெக்ஷன் சேர்த்துட்டே இருப்போம் நாங்கள்.
கண்டிப்பா ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கு டெனிம் ஜாக்கெட்ஸு. ஆஃபர் மட்டும் இதுவும் பாருங்களேன், சூப்பராக இருக்கு. இதெல்லாம் 300 ரூபாய்க்கு சான்ஸே கிடைக்காது.
ஓகே, எல்லாம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. சூப்பர் ப்ரோ, கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது.
நிறைய இருக்குது.
ஆஃபர்ஸு அதுக்கு மேலே இருக்குது ஆஃபர்ஸு.
சீக்கிரமாக வந்து விசிட் பண்ணிக்கோங்க.
ஜஸ்ட் 300 ருபீஸ்க்கு.
சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்கள் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி ஆஃபரு.
லேட்டாக வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதுவாகிடும். ஏன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்து நாளைக்கே கூட வந்து ரீச் ஆகிடும்.
ஆமாம், நாளைக்கே காலி ஆகிடும்.
அதனால்
இங்கே காட்டுற கலெக்ஷன் அப்படி இருக்குது. ரேட் அதுவும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
எல்லாமே ஹெவி கிளாத் ப்ரோ.
கண்டிப்பாக.
சீக்கிரமாக வந்தீங்கன்னா எல்லாத்தையும் கிராப் பண்ணிக்கலாம். அடுத்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து போன வாட்டி வந்து 4 டிஷர்ட்ஸ் வந்து 1000 கொடுத்தோம்.
ம் ஓகே.
4 டிஷர்ட் 1000 கொடுத்தோம்.
ஆமாம், லாஸ்ட் டைமு.
ரவுண்ட் நெக் மட்டும் தான் கொடுத்தோம். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஸ்வெட் ஷர்ட்டும் சேர்ந்துண்ணா 5 டிஷர்ட்ஸ் வெறும் 1000 மட்டும் தான்.
ஆ ஓகே. ஓ, 5 டிஷர்ட்டா?
5 டிஷர்ட் வெறும் 1000 மட்டும் தான்.
ஓகே.
ஸ்வெட் ஷர்ட்லேயும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ
5 டிஷர்ட் 1000 மட்டும் தான்.
ஓகே, 1000.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ஸோ இதெல்லாம் 5 டிஷர்ட்டு 1000 ருபீஸ். லாஸ்ட் டைம் 4 கொடுத்தாங்க.
1000 மட்டும் தான். இந்த வாட்டி 5.
ஆமாம். ஸோ அதான் சப்போர்ட் நல்லா கொடுத்ததுனால இந்த தடவை எல்லாமே ஆஃபர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெரைட்டிஸ் தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸு. 5 T-shirt just 1000 ருபீஸ்.
1000 மட்டும் தான். ஸ்வெட் ஷர்ட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
Okay.
ஸ்டாக்ஸ் நிறைய இருக்குது.
ம் ஓகே
சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் நெக்கு எல்லாமே இருக்குண்ணா. ஸ்வெட் ஷர்ட்டு ஃபுல் ஹேண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸே உங்களுக்கு வந்து 400 வந்துடும்.
ஓகே, கண்டிப்பாக வரும்.
ஆனால் இது வந்து 5 பீஸ் வந்து 1000 தான் தரும்.
ஓகே,
நீங்கள் இன்னும் ரீச் கொடுக்க கொடுக்க நாங்கள் இன்னும் ஆஃபர் சேர்த்துட்டே இருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் கிராப் பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்கு. கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. எதுவுமே ரிப்பீட்டட் இல்லை, எல்லாமே யூனிக் கலெக்ஷன்ஸு. அதில் பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க. 5 T-shirt just 1000 rupees.
இதெல்லாம் வந்து போன வாட்டி பார்த்தீங்கன்னா 600 கொடுத்தோம்.
ம் okay ஓகே,
single piece 600 கொடுத்தோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வந்து 450 தானே.
450.
450 மட்டும்தான்.
ஓகே,
ரெண்டாயிரத்தினா உங்களுக்கு 850 வரும்.
ரெண்டா எடுத்தா 850.
2850, மூணாயிரத்தா 1200 மட்டும்தானா.
ஓகே, ப்ரீமியம் ஷர்ட்ஸு 3 வந்து 1200.
1200 மட்டும்தான்.
சிங்கிளாக எடுத்தால் 450, ரெண்டா எடுத்தால் 850, மூணா எடுத்தால் 1200.
450, 1200. நீங்கள் 1200 பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஷர்ட் ஃப்ரீண்ணா.
ஓகே. ஆ ஓகே, 3 ஷர்ட்டு எடுத்தால் ஒரு டிஷர்ட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க.
டிஷர்ட் ஃப்ரீ.
சூப்பர், நல்லா இருக்கு ஆஃபரு.
எல்லாமே ப்ரீமியம் தான். 1200 3 ப்ரீமியம்ல 3 யாருமே தரமாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த இதெல்லாம் சான்ஸே இல்லை, 3லாம் 1200 கொடுக்க முடியாது.
போனாட்டே 600 சிங்கிள் பீஸ் 600 இருந்தது
ஆமாம், இது 600 ரூபாய் அந்த ரேட்டில் விற்கக்கூடிய ஷர்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ மக்களுக்காக ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. சிங்கிளாக எடுத்தால் 450, ரெண்டா எடுத்தா 850, மூணா எடுத்தா 1200. நீங்கள் 3 ஷர்ட் வந்து 1200க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டிஷர்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஃப்ரீ.
நல்ல ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க MM கார்மெண்ட்ஸில். நீங்கள் கடைக்குள்ளே வந்தாவே எல்லாமே ஆஃபர் தான், பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியே சான்ஸே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது இந்த குவாலிட்டி.
நீங்கள் ரீச் கொடுக்க கொடுக்க இன்னும் நாங்கள் இதே ஆஃபர் சேர்த்திட்டே தான் இருப்போம்.
மார்ஜின் ஆமாம், கண்டிப்பாக மார்ஜின் வந்து ரொம்ப லோ மார்ஜின் தான்.
சீக்கிரமாக வந்து சீக்கிரமாக கிராப் பண்ணிவாங்க.
கண்டிப்பாக
ஏன்னா லிமிட்டடாக தான் இருக்குது. சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்கள் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற இதுவே வந்து உங்களுக்கு சீக்கிரமாக நாளைக்கே கூட காலி ஆகிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்கள் சைஸஸ் கூட காலி ஆகிடும்.
கண்டிப்பாக
ஸோ அதனால சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்கள் சைஸஸில் உங்களுக்கு பிடிச்சதே எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பாக.
சீக்கிரமாக வாங்க. எல்லாத்தையும்
ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிங்கன்னா எல்லாமே பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆன்லைன்னா செலெக்ஷன் கிடையாது. இந்த மாதிரி ஷர்ட்ஸுக்கு செலெக்ஷன் இருக்கும். பட் ஆஃபரில் கொடுக்குற ஷர்ட்ஸுக்கு வந்து உங்களுக்கு செலெக்ஷன் கிடையாது.
ஆஃபரில் வந்து செலெக்ஷன்ஸ் இல்லைண்ணா. இதில் வந்து வேணா நாங்கள் செலெக்ஷன்ஸ் தருவோம்.
ஆமாம், இது செலெக்ஷன் இருக்குது.
ப்ரீமியமில் வந்து செலெக்ஷன் தருவோம்.
ஏன்னா அதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும்னா அவங்களுக்கும் கஷ்டம் தான். ஏன்னா இங்கேயே கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க, இங்கேயே சமாளிக்க முடியல அவங்களால.
அதேமாரி ஆன்லைனில் வந்து மதியானத்துக்கு மேலே கால் பண்ணுங்க.
மத்தியானம் மேலே.
ஸோ வந்து எங்களுக்கு பர்சனல் இது நிறைய இருக்கும். ஸோ அதனால் மத்தியானம் மேலே கால் பண்ணிங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக இருப்போம்.
Okay okay okay
ஷாப்பும் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் நாங்கள் அட்டன் பண்ணி எல்லாத்தையும் நாங்கள்
okay. So ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து ஆஃப்டர்நூன் மேலே ஒரு 2 o'clock மேலே நீங்கள் கால் பண்ணுங்கள்.
afternoon மேலே
அவங்க ஆர்டர் எடுத்துப்பாங்க. எல்லாமே பக்காவாக உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவாங்க. ஏமாத்துறது அந்த மாதிரிலாம் இங்கே கிடையாது. ஸோ நீங்கள் அதை பயப்படாமல் தைரியமாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பட் ஆஃபருக்கு மட்டும் செலெக்ஷன் கிடையாது, செலெக்ஷன்ஸ் கிடையாது.
ப்ரீமியமுக்கு வந்து செலெக்ஷன்ஸ் இருக்குது.
அவங்களே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு அந்த சைஸில் சென்ட் பண்ணிவிடுவாங்க. குவாலிட்டி 100% நல்லா இருக்கும்.
ஆஃபர்
எல்லாமே பிராண்டட்ல தான் கொடுக்குறாங்க. ப்ரொடக்ஷன் கிடையாது, எல்லாமே பிராண்டட் தான். நம்பி கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
ஷாப்போட டைமிங் பார்த்தீங்கன்னா 10:30 to night 10:30 வரைக்கும்.
Okay, 10:30 to 10:30. Sundays கூட நம்மளுக்கு அவைலபிள்.
சப்ளைஸ் எல்லாமே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வாங்க, வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். என்னோட சஜஷன் என்னன்னா டிலே பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே கொடுக்குற ஆஃபர் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம யூடியூப்ல போடுறோம் அப்படின்னா நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து கால்ஸ் வருது, பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. எஸ்பெஷலி பெங்களூர், ஆந்திரா, சிங்கப்பூர்லேருந்து கூட பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட் வந்து கஸ்டமர் சைட்லேருந்து கொடுக்குறாங்க. அதனால வந்து நீங்கள் நேரில் வந்து வாங்கணும் அப்படின்னா சீக்கிரமாக வாங்க. ஒரு 4 நாள், 5 நாள், 1 வீக் கழிச்சு வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்கும். அதுதான் நான் சொல்ல வரேன். அதனால வந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகே பிடிச்சது அப்படின்னா சீக்கிரமாக கிளம்பி வந்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் நினைக்கிற டிசைன்ஸில் கிடைக்கும், நீங்கள் நினைக்கிற சைஸஸில் கிடைக்கும். நீங்கள் டிலே பண்ண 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 என்னன்னா கலெக்ஷன்ஸ் கம்மியாயிடும். அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் இந்த ஆஃபர்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா 10 ஷர்ட்டு, 5 ஜீன்ஸு, அதே மாதிரி 15 டிஷர்ட், இதெல்லாம் உங்களுக்கு செலெக்ஷன் கிடையாது. ஸோ செலெக்ஷன் இருக்காது. நீங்கள் சைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஒரு இதுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது ரொம்ப கஷ்டம். எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ், அதனால வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும், ரிப்பீட்டட் இருக்காது. அதனால உங்களுக்கு இன்னொன்று ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்புறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா இங்கே கஸ்டமர்ஸ் ஃப்ளோவே நிறைய பேர் இருக்கிறதுனால உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால செலெக்ஷன் மட்டும் கிடையாது. அது மட்டும் நீங்க தெளிவாக இது பண்ணிக்கோங்க. சைஸ் மட்டும் நீங்க மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த சைஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல அவங்களே உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில சென்ட் பண்ணிடுவாங்க. ஜென்யூனா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க நம்பி கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைன்ல. முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேர்ல வாங்க. நேர்ல வந்தீங்கன்னா நீங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த ஜாக்கெட்ஸ்லாம் ரொம்ப ஹெவி குவாலிட்டி. எனக்கு தெரிஞ்சு அது ரேட் அதிகமாக இருக்கும். இங்கே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் மினிமம் ஒரு 700 மேலே தான் இருக்கும். இங்கே வந்து ஜஸ்ட் 300 ருபீஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் உட்டீஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வச்சிருக்காங்க. எல்லாமே ப்ரொடக்ஷன் கிடையாது, எல்லாமே பிராண்டடு. அதனால வந்து நம்மளுக்கு அந்த ரேட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வர்த்து அப்படின்னு சொல்லுவேன். அதனால சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிட்டு நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெண்டிங்கான ஷர்ட்ஸ், ப்ரீமியம் ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 3 வந்து 1200க்கு நீங்க எடுத்துக்கலாம். நீங்க 3 ஷர்ட் வந்து 1200க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு டி ஷர்ட் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. ஸோ ஆஃபர்ஸும் கொடுத்து காம்ப்ளிமெண்ட்ஸும் அங்கே கொடுக்குறாங்க. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் கொடுக்க கொடுக்க ஒரு ஒரு வீடியோக்கு வந்து கண்டிப்பா பெஸ்ட் ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி காலர் டி ஷர்ட் வந்து 8 கொடுக்குறாங்க. போன தடவை 6 தான் கொடுத்தாங்க, இந்த தடவை 8 கொடுக்குறாங்க. நல்ல ஆஃபர் கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.